வணக்கங்க. நம்ம Aathiran Market Place நல்லா சூப்பராக சச்சதரமாக 1 ஏக்கரா தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈரோட்டுக்கு ஓரளவுக்கு பக்கமாக 1 ஏக்கரா மட்டும் காம்பேக்டாக கேட்டிருந்தீங்க. அருமையான நல்ல தண்ணி வசதியோட ஏற்ற லேண்டுங்க. நான் நின்று பேசிகிட்டு இருக்க இந்த தோட்டத்தோட பரப்பளவு எக்ஸாக்டாக 1 ஏக்கரா. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேத்திலிருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். ஈரோட்டிலிருந்து வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். ஸோ விளக்கேத்தினாவே நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம், எல்லாமே நியர்பை தான். வழித்தடம் பார்த்தீங்கன்னா கட்டோடு தாரோடு, தாரோட்டிலிருந்து அருமையான வாய்க்கா தடங்க, நல்லா அகலமான தடமாகவே இருக்குது. நல்லா சச்சதரமாக இருக்குங்க. இதில் ஒரு 20 தென்னை மரம் எல்லாமே வந்துடுதுங்க. நல்லா LBP வாய்க்காலை ஒட்டி வந்துடுதுங்க. நமக்கு பாசனம் இருக்குது, சுற்றி எல்லாமே வீடுகளும் இருக்குங்க. அதனால் ஐசோலேட்டடாக எதுவுமே ஃபீல் ஆகாது. தோட்டத்துக்குள்ளே என்ன இருக்குங்கிறது எல்லாம் ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்த்தாலாம் வாங்க. தோட்டத்தோட மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க. நல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக தாங்க வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா 1 ஏக்கர் நல்லா காம்பேக்டாக கட் பண்ணி தராங்க. தண்ணிக்குமே பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா நமக்கு வந்து LBP வாய்க்காலை ஒட்டியே வந்துடுதுங்க. அதே மாதிரி இந்த கொடுக்குற 1 ஏக்கரால் ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு போர் நமக்கு கொடுத்துட்றாங்க. நம்ம ஒரு சர்வீஸ் மட்டும் நம்ம வாங்குற மாதிரி இருக்குங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 மரங்கிறது கேரண்டியாக காப்பு மரமாகவே இருக்குங்க. சாயிலுமே நல்லா அருமையான சாயிலு. நல்லா சுற்றி எங்கே பார்த்தீங்கன்னா நெல்லங்காடு, உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சள் அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதுலேயுமே கரும்பு போட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஐசோலேட்டடாக ஃபீல் ஆகாதுங்க. ஏன்னா பக்கத்தில் வீடுகள் இருக்குது. நீங்கள் வாங்கி கெஸ்ட் ஹவுஸ் போகிறனால அருமையாக நிம்மதியாகவே போடலாங்க. என்னுடைய ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு தாங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் 1 ஏக்கர் அப்படியே சச்சதரமாக வந்து 65 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.